Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD previous year வர ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து செகண்ட் கொஸ்டின் பேப்பர். இந்த மாதிரி வந்து ஒரு 10 to 15 or 20 question sets நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாவே வந்து இந்த maths இல் வந்து 20 question 20 out of 20 or 40 mark out of 40 எடுக்கிறதுக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின் வரதுக்கு நம்பர்ஸ் தான் சேஞ்ச் ஆகி வரதுக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஓகே, இது வந்து first question. Okay, first question, இரு எண்களின் பெருக்கல் பலன் 720 மற்றும் அவற்றின் HCF வந்து 4 எனில் இவ்வெண்களோட LCM என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து போடுவோம். ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து LCM okay into HCF, right. இதில் வந்து இரண்டு எண்கள், நம்பர் 1 இன்ட்டு நம்பர் 2, இந்த ரெண்டு எண்களோடு சேர்ந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா HCF வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா 4, LCM வந்து கிடையாது, ரைட். அதுதான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த ரெண்டு நம்பரோட பெருக்கல் பலன் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் கொடுக்கல, பட் இதுக்கு நமக்கு வந்து டோட்டலாக கொடுத்துருக்காங்க. நாம் அதை அப்படியே வச்சுருக்கிறோம். ஸோ இதை நம்ம அடித்தோம் அப்படின்னா வந்து LCM ஒரு 4 மீதி 8 0. ஓகே, 180. LCM என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 180 அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர், ரைட். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 2 பாருங்கள். ரூபாய் 8400 என்ற தொகையானது PQ மற்றும் R ஆகியோருக்கு இடையே முறையே எப்படின்னா வந்து 2:3 3 1:3 இந்த விதத்தில் வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. ஓகே, இதில் வந்து ஆரோட பங்கு என்னன்னு கேட்குறாங்க. இதில் வந்து P Q R. Okay, so இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2/3 2/3, அதுக்கப்புறம் வந்து 3, அதுக்கப்புறம் 1/3. ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து LCM எடுத்தோம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 1 இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம என்ன 3ஆக பண்ணுறோம். அப்போ சாரி 2:9:1 அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 + 1 10, 10 2 12. சம நம்ம எது கண்டுபிடிக்கணும்னா 8400 இன்ட்டு நமக்கு வந்து ஆறோடு தான் வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 1/12. ஓகே, 1 12 12, 5 12 60, 6 12 72, 7 12 84. அப்போ ஆரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆரோட பங்கு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 700 அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சர்.
அடுத்தது கொஸ்டின் நம்பர் 3 பாருங்கள். ஒரு எண்ணின் 20% 25% 250க்கு சமமாயினில் அந்த எண்ணினோட 35% என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா ரொம்ப ஷார்ட்டாக நமக்கு வந்து ஏதோ ஒரு வழியில் ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம வந்து பின்னாடி போவோம். பின்னாடி போனீங்க அப்படின்னா வந்து 25%. ஓகே, இப்போ வந்து 4 25 சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா 100% மாறும். அப்போ 100% மாற்றத்துக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா இதை வந்து 4ஆல் நம்ம வந்து மல்டிபிள் பண்ணலாம். அப்போ என்னவாயிரும் அப்படின்னா 1000 மாறிடும். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது 20% கொடுத்துருக்காங்க. 20% வந்து 100% மாறுறதுக்கு என்ன அப்படின்னா 5ஆல் வந்து நம்ம மல்டிபிள் பண்ணோம். அப்போ இங்கே என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா 5ஆல் வந்து நம்ம மல்டிபிள் பண்ணோம். மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா இது வந்து 5000 மாறும். ஓகே, ஆமாம் தானே, 5000 மாறும். ஓகே, இப்போ 5000 இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா 35% வந்து கேட்டிருக்காங்க. 35% வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 35 இன்ட்டு 5 5 25 மீ 2 3 5 7 1750. ஓகே, ஸோ 1750 தான் இதுக்கு வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 4. கொஸ்டின் நம்பர் 4 பாருங்கள். ராஜா ஒரு மேஜையை 16 நாட்களில் வந்து உருவாக்குகிறார். ஓகே, ராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா ராஜா ஒரு மேஜையை வந்து 16 நாட்களில் வந்து உருவாக்குறாரு. அடுத்தது ரேவதியோடு சேர்ந்து, அப்போ ராஜா அதுக்கப்புறம் வந்து ரேவதி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை வந்து என்னென்னா அப்படின்னா 128/7 நாட்களை வந்து செய்து முடிக்கிறாங்க. ஓகே, அப்போ ரேவதி தனியாக அந்த வேலையை செஞ்சால் வந்து எவ்வளோ நாளில் செஞ்சு முடிப்பாங்க அப்படிங்கிறதான் இதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்தில் இருந்து இதை நாம் வந்து ராஜா வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா ரேவதியோட வந்து கிடைக்கும். ஓகே, ஏன்னா இதில் இருந்து இதை நம்ம ராஜாவதை தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிரும், ரேவதியோடது கிடைச்சிரும். ஓகே, ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம 17, ஓகே, 128, ரைட், 1 16, ரைட்டா. ஸோ இதுக்கு வந்து எல்சிஎம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா 8 8 ஆயிடுது. அப்போ 17 மைனஸ் 8 பை 128 ஆயிடுது. அப்போ ரேவதியோட பங்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் வந்து 8 போயிடுச்சு அப்படின்னா 9, 128. ஸோ இது மாதிரி போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து 128 பை 9. ஸோ இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர், ரைட். சாரி, 9 பை 128 தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர், ரைட். ஸோ இது வந்து 9 பை 128. அடுத்தது கொஸ்டின் நம்பர் வந்து 5. ஒரு வணிகர் தனது பொருளின் குறிக்கப்பட்ட விலையாக கொள்முதல் விலையை விட வந்து 150% அதிகமாக குறிக்கிறார். ஸோ அதோட பார்த்தீங்க அப்படின்னா 20% வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தள்ளுபடி கொடுக்குறாரு. ஓகே, வணிகர் தள்ளுபடி அளித்ததுக்கப்புறம் வந்து அவருக்கு கிடைத்த லாப சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறித்த விலையை விட வந்து குறித்த விலையாக கொள்முதல் விலையை விட 50% அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ 100% இருக்குது, அதை விட என்ன பண்ணுறது 50% வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா 150% வந்து இருக்குது. ஓகே, இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தள்ளுபடி வந்து 20% தராங்க. 20% வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 30. ஓகே, 30% வந்து அதில் போயிடுது. அப்போ இங்கே ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், 150ன்னு பார்த்தோம். 150 30 போயிடுச்சு அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா இன்னும் 120. 120 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த 100 நம்ம வந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20. ஸோ இந்த 20% தான் என்ன அப்படின்னா அவருக்கு கிடைத்த வந்து லாபம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 5 எண்களின் சராசரி என்னன்னு பார்த்தோம்னா 32. அதிலிருந்து ஒரு எண்ணானது நீக்கப்படும் போது அதன் சராசரியானது என்ன ஆயிடுச்சுன்னா 28ஆக மாறுது. எனில் நீக்கப்பட்ட அந்த எண்ணு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ என்னென்ன அப்படின்னா 5 பேர் இருக்கும்போது சராசரி 32ஆக இருந்தது. அதே 4 பேர் ஆகும்போது அதோட சராசரி என்ன ஆயிடுச்சுன்னா 28. அந்த அஞ்சாவது ஆள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 4 வருது. ஓகே, இந்த 4 பேர்த்தரும் நம்ம வந்து 4 வச்சு மல்டிப்ளை பண்ணும்பொழுது அது என்னவாயிரும் அப்படின்னா 16ஆக மாறுது. ஓகே, இப்போ முன்னாடி எப்போ எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 32 32 ப்ளஸ் இந்த 16 சேரும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா 48. ஸோ இந்த 48 தான் வந்து அதோட ஆன்சர். என்ன நீக்கப்பட்ட அந்த எண் எவ்வளோன்னு கேட்டோம் அப்படின்னா 48 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ஏழாவது செம்மு. எக்ஸின் 45% ஒய்யின் 15% சமமாகும் எனில் எக்ஸ் ஒய் அவரோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா எக்ஸோடைய 45%. ஓகே, இது என்ன அப்படின்னா ஒய்யோடைய 50%க்கு வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதில் என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து இதுக்கும் இதுக்கும் இங்கே வரும் இல்லையா, இந்த ஒய் வந்து 15% ஆயிரும், இந்த சாரி எக்ஸ் வந்து 15% ஆயிரும், ஒய் வந்து 45%ஆக மாறும். ஸோ அப்படி நம்ம வரும்போது வந்து 15:45. Okay, X is to Y equal to 15:45. இப்போ இதை நம்ம அடித்தோம் அப்படின்னா 1:3. ஓகே, ஸோ இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். 1:3 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 8 பாருங்கள். அடிப்பக்க ஆரம் 70 சென்டிமீட்டராகவும் உயரம் 14 சென்டிமீட்டராகவும் கொண்ட ஒரு சிலிண்டரோட வளைபரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வளைபரப்பு இதோட ஃபார்முலா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 pi r h. Okay, இப்போ வந்து 2 into 22 into 7 into ஆருக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 70 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஹெச்சுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 14 சென்டிமீட்டர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து 70 சென்டிமீட்டர். ஸோ நம்ம இதை என்ன பண்ணும்போது அடித்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது 10,000, இது 44 இன்ட்டு 14. ஓகே, ஸோ இது நம்ம வந்து மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா வந்து 616. இங்கே வந்து ஏற்கனவே ஒரு 0 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த 0 நம்ம சேரும்போது என்னென்னா 6160 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். 6160 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 9. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு மேஜையின் விற்பனை விலை ரூபாய் 6875 ஆகும். லாப சதவீதம் 25% என்றால் மேஜையின் கொள்முதல் விலை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 25%, 25% எப்படி எத்தனை 4 முறை சேரும் பொழுது என்ன ஆயிரும் அப்படின்னா 100 மாறும். அப்போ 1/4 இல்லையா? ஸோ இதை நம்ம வந்து அடித்தோம்னா 1/4 வந்துடும். அப்போ இது வந்து 4 மடங்கு இருக்குது. ஓகே, 4 மடங்கோடு இது என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு மடங்கு வந்து கூடுதலாக என்ன ஆயிடுது அப்படின்னா 5 மடங்காக மாறுது. ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னா எஸ்பி, இது வந்து சிபி. ஓகே, இப்போ என்ன அப்படின்னா இது வந்து 5 மடங்கோடுது இல்லையா? அப்போ 6875 பை 5, ரைட்? ஸோ இது நம்ம வந்து இன்ட்டு 4, இந்த 4 வந்து இங்கே நம்ம வந்து போட்டுக்கிறோம். ஸோ இது நம்ம வந்து அடித்தோம் கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து 1 மீதி 1, ஓகே 3 5 1 7, இங்கே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா 5 மாறிடும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவது 1375 இன்ட்டு 4. ஸோ இது என்ன ஆயிரும் அப்படின்னா 5500 வரும். ஸோ 5500 என்ன அப்படின்னா இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது ஒரு கோளத்தின் ஆரம் 50% அதிகரித்தால் அக்கோளத்தின் கன அளவு எத்தனை சதவீதம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 50%. ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னா வந்து 1/2 இல்லையா? ஸோ 1/2லேருந்து இது இருக்குது, ரைட்? இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வந்து கோளத்தோட கன அளவுக்கு 4/3 பை ஆர் கியூப். ஓகே, இது என்ன அப்படின்னா ஆர் கியூப் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இது நார்மலாக எடுத்தோம் அப்படின்னா வந்து 2, ரைட்? இங்கே 2 2 by cube. Okay, so இது என்ன அப்படின்னா ஆரத்துக்கு வந்து இங்கே கியூப் இருக்குது இல்லையா? ஸோ இதுக்கு வந்து எப்படின்னா 3 பை கியூப் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இது 8 ஆகுது. இது 3 9 9 27. ஓகே, 27 8 மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து 19,000. 19 into 8 divide by into 100. Okay, so நம்ம அடித்தோம் அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா 237.5, ரைட்? ஸோ இதுதான் வந்து இதுக்கு சரியான 237.5, 237.5.
அடுத்தது கொஸ்டின் நம்பர் 12 பாருங்கள். 72 பைண்டர்களால் 22 நாட்களில் 720 புத்தகங்கள் பைண்ட் செய்ய முடியும் எனில் 660 புத்தகங்களை 12 நாட்களில் பைண்ட் செய்ய எத்தனை பைண்டர்கள் வந்து தேவைப்படுவார்கள்? ஓகே, ஸோ இதை நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்னா men 1, okay, D1 into T1 divide by W1 work 1. So இதை வந்து இதோட எதோட பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா M2 into D2 into T2 divide by work 2. Okay, so இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து 72 மென் எத்தனை 72 இன்ட்டு டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து 720. ரைட், இங்கே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மென் வந்து என்னென்னு நம்மக்கிட்ட கிடையாது, இதை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். இன்ட்டு டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 12. ரைட், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து 660. ஓகே, ஸோ இது வந்து நம்ம அடித்து எடுத்தோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதை நீங்கள் கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா M2 11 into 11 வந்து வரும். ரைட்டா? ஸோ நம்ம வந்து அடிக்கும்போது 11 இன்ட்டு 11 வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா M2 equal to 121 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ 121 அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 13 பாருங்கள். 5 ஆண்டுகளுக்கு ஒரு தொகையின் மீது கிடைக்கும் தனி வட்டியானது அத்தொகையின் பங்கு 2/5 ஆகும். ஓகே, ஸோ இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து 2/5 என்ன அப்படின்னா இது வந்து பி. ஓகே, இது வந்து பிரின்சிபல், இது என்ன அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ரைட்டா? இந்த 5ல் 2 மடங்கு வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிது. ரைட், இப்போ நார்மலாக வந்து SI equal to PNR by 100. Okay, எஸ்ஐக்கு என்ன அப்படின்னா 2 நம்ம பார்த்துட்டோம். பி இன்ட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 5. ஓகே, என் வந்து இங்கே ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே கொடுத்துருக்காங்களா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா 5 ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ 5 ஆண்டுகள் நம்ம 6 தான் கண்டுபிடிக்கணும். 6 நம்ம வந்து அப்படியே வச்சுக்கிறோம். இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 100 வந்து நம்ம போடுகிறோம். ஸோ இது நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது இது நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இது 5 2 0 1 5 5 4. ஓகே, இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா 2. அப்போ இங்கே 2 இன்ட்டு 4 equal to R. Okay, so 8, R equal to 8 அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 14. 384 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயிலானது 12 வினாடிகளில் ஒரு மின்கம்பத்தை கடக்கிறது மற்றும் எதிர் திசையில் செல்லும் அதே நீளம் கொண்ட மற்றொரு ரயிலை 12 வினாடிகளில் கடந்து செல்கிறது. ஓகே, ரெண்டுமே வந்து என்ன ஆகுதுன்னா சேமாக இருக்கிறது. அப்போ 384 டிவைடட் பை 12. ஓகே, ஸோ இதை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன வருதுன்னா 32. ஓகே, 32. இரண்டாவது ரயிலோட வேகம் என்ன பார்த்தீங்கன்னா 32 ஓகே, மீட்டர் பை செகண்ட் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 15. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 15. ரூபாய் 9000 என்ற தொகையானது ஆண்டுக்கு 80% கூட்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை. ஸோ இதுக்கு நம்ம வந்து வச்சுக்கணும், அரையாண்டுக்கு ஒரு முறை கூட்டப்படும் முறையே கடனாக வழங்கப்படுகிறது எனில் 12 மாதத்திற்கு கூட்டு வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் 12 மாதத்திற்கு இங்கே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ ஆர் ஈக்குவல் டு 80% வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து என்னென்னா ஒரு ஆண்டுக்கு. ஓகே, ஒரு ஆண்டுக்கு. இப்போ இதே வந்து ஹால்ஃப் ஆண்டுக்கு என்ன அப்படின்னா வந்து ஆர் ஈக்குவல் டு 40% வரும். ஓகே, ஸோ இப்போ நார்மலாக எடுத்தோம் அப்படின்னா வந்து 40% இது நம்ம 100ஆக இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது 2/5 அப்படின்னு வந்துடும். ஓகே, இப்போ 2/5 5 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட தொகையாயிரும். ஸோ இதோட என்ன அப்படின்னா 2 வந்து கூடுது, ரைட்டா? ஸோ இது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா 7ஆக இங்கே இருக்கும். அப்போ இது வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை, இங்கே வந்து ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது அரையாண்டுக்கு ஒரு முறை வந்து கணக்கு பார்ப்போம். 2 முறை நம்ம வந்து கணக்கிடணும். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 5 ஸ்கொயர் 7 ஸ்கொயர் ஆயிடுது. ஐயஞ்சு 25, இங்கே என்ன 7 7 49. ஓகே, இந்த 49ல் இந்த 25 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து 24 நமக்கு கிடைக்கும். ஓகே, அப்போ 9000 இன்ட்டு 24 டிவைடட் பை 25. ஓகே, ஸோ இது நம்ம வந்து அடிக்கும்போது என்னவாயிரும் அப்படின்னா வந்து நமக்கு 90 இன்ட்டு 96 கிடைக்கும். ஸோ இது நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா வந்து 86 40. ஓகே, 8640 இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 16. 3 நோட்டு புத்தகங்கள் மற்றும் 6 பேனாவோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய். ஓகே, ஒருவர் அதே அளவு பணத்தில் ஒரு நோட்டு புத்தகம் மற்றும் 12 பேனாக்களை வந்து வாங்கலாம். ராஜு 15 பேனா வாங்க விரும்புகிறார் எனில் எவ்வளவு பணம் வந்து அவர் செலுத்த வேண்டியது இருக்கும்? இப்போ பார்த்தீங்கன்னா 3 நோட்டு ப்ளஸ் 6 பென்னு அவங்ககிட்ட வந்து இதில் வந்து வாங்கலாம். இது எதுக்கு ஈக்குவலுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நோட் புக்கு ப்ளஸ் 12 பென்னு இதுக்கு வந்து ஈக்குவலானது. ஓகே, ஒரு 3 நோட்டு புத்தகங்கள் மற்றும் 6 பேனாவோட விலை வந்து 3000. அதே அளவு பணத்தில் வந்து ஒரு நோட்டு புத்தகம் 12 பேனா வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த எண்ணெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இப்போ எண் ஒரு பக்கம் கொண்டு வந்தோம்னா 3n minus 1n, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 12 பென் மைனஸ் 6 பென் இப்படி வந்துடும் இல்லையா? அப்போ 2n okay equal to 6 pen இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓகே, இங்கே வந்து இதை நம்ம வந்து என்ன 1 3 இப்படி ஆயிரும். அப்போ ஒரு நோட் புக்கு வந்து 3 பென்னுக்கு வந்து சமம். ஓகே, இப்போ 3 pen plus sorry 3 note book plus 6 pen, 3 into இந்த இதை வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஓகே, 3 பென்னு ப்ளஸ் 6 பென்னு, அப்போ 3 9 ப்ளஸ் 6 பென்னு, அப்போ 15 pen equal to 3000. 3000. Raju 15 பேனா வாங்க விரும்புகிறார் எனில் எவ்வளவு பணம் அவர் வந்து செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வந்து அவர் வந்து செலுத்தணும். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 19. 6 பேனாக்களின் கொள்முதல் விலையும் 5 பேனாக்களின் விற்பனை விலையும் சமமாக இருக்கிறது. <clears throat> Okay, 6 பேனாவோட கொள்முதல் விலையும் 5 பேனாவோட விற்பனை விலை இது ரெண்டு என்ன அப்படின்னா சமமாக இருக்குது. ஓகே, இப்போ கொள்முதல் விலை பை விற்பனை விலை சமமாக இருக்க எனில் லாப நஷ்ட விகிதத்தை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா 5 பை 5 பை 6000. ஸோ இதோட ஒன்று அதிகமாகுது. அப்போ 1/5 இன்ட்டு 100. ஓகே, ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா 20%. இதுக்கு வந்து லாப நஷ்ட சதவீதத்தை வந்து கண்டறியணும் அப்படின்னா நமக்கு வந்து 20% என்ன அப்படின்னா லாபம் வந்து அவருக்கு கிடைக்குது. ஸோ <clears throat> இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது question number 10, sorry question number 20, last question. இப்போ வந்து 0.1 square plus 0.01 square இதனோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 1 வந்து ஸ்கொயர் செய்யும்போது என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து 0.01 கிடைக்குது. ஓகே, இதை வந்து 0.01 வந்து ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்குன்னா 0.0001 கிடைக்கும். அப்போ 1010. ஓகே, ஸோ இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அப்போ 0.0101 இந்த ஏ தான் ஆப்ஷன் தான் வந்து சரியான ஆன்சர்.